துண்டு கிடக்கு தெரியாது, எல்லாம் பத்தியாக தான் கிடக்குங்க. எல்லாம் கட்டிடம் எல்லாம் இடிஞ்சு விழுந்து. முள்ளிவாய்க்கால் பொது சந்தையை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இடங்களை பாருங்க, சுவர்களை பாருங்க, எப்படி இருக்காங்க. குண்டுகள் முழுக்க குண்டுகள் தான் பட்டுச்சுன்னா காடுகளுடன் காணப்படுகிறது. ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் பிரதேசத்துக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்துள்ளோம். தமிழர் எமது தமிழ் மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே உயிர் பிரிந்துள்ளார்கள். அந்த இடங்கள் எவ்வாறு தற்போது இருக்கின்றது, கட்டிடங்கள் எவ்வாறு இருக்கின்றது, அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலியை பார்வையிடுவோம். தற்போது பாருங்க, எல்லாம் அந்த பனைமரத்திலேயே செல்பீஸ் ஒன்று பட்டு உடைஞ்சு கிடக்கு பனைமரம். இஞ்சால பார்த்தீங்களா ஒரு வீடு ஒன்று சொல்லி வீடு அப்படியே வீட்டுக்கு பின்னால் அப்படியே முழு மரங்களை முளைச்சி பத்த காடாக தான் காட்சி அளிக்கின்றது. இது அந்த பழைய செல்பீஸ் எல்லாம் பட்டு அந்த வீடு சிதைந்து காணப்படுகின்றது. மக்கள் பாவனையற்ற பகுதியாகத்தான் இந்த வீடு காணப்படுகிறது. மக்கள் நடமாட்டமற்ற ஒரு பிரதேசமாகவும் மாடுகள் தான் அந்த பத்தியல் அதுகளுக்குள்ள திரிஞ்சு மேய்ஞ்சு கொண்டிருக்குது. இந்த வீடுகளெல்லாம் பாருங்கோ, அந்த இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் நடந்த இறுதி யுத்தத்திலே இந்த கட்டிடங்கள் எல்லாம் பாருங்க உடைஞ்சு சீர்குலைஞ்சு மக்கள் பாவனையற்ற பிரதேசமாக இருக்கின்றது. முதல் மக்கள் பாவனை பயன்படுத்திய இந்த வீடானது தற்போது பத்தைகளும் மாடுகள் மேய்ஞ்சிரும் இடமாகத்தான் தற்போது காணப்படுகின்றது. ஒரு பத்த காடுகளை தான் கிடக்கு பாருங்க. எல்லாம் அந்த வீட்டுக்குள்ளேயே அரச மரங்கள், அந்த பத்த மரங்கள் தான் முளைச்சி கிடக்கு பாருங்க. அந்த அரச மரத்தை பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே அறைக்குள்ளே ஒரு அரச மரம் முளைச்சி அந்த மக்கள் பாவனையற்ற இடமாக ஓடுகள் எல்லாம் கீழே உடைஞ்சு ஒரு மோட்டோடு இல்லை கூரை ஒன்றுமே இல்லாமல் மக்கள் பாவனையற்ற பகுதியாக காணப்படுகிறது. மற்ற வீட்டை பாருங்க, இஞ்சால ரோட்டால் வந்து மற்ற வீட்டை பார்க்கும் அப்படித்தான் மற்ற வீடுகளும் எல்லாம் அந்த உடைஞ்ச கட்டிடங்கள் மற்றும் மக்கள் பாவனையற்ற பகுதியாக தான் காணப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் பிரதேசத்திலே இறுதி யுத்தம் நடைபெற்ற அடையாளமாகவும் தற்போது பாருங்க, அந்த மரங்கள் எல்லாம் இல்லாமல் அந்த வீடுகளுக்குள்ளேயே அந்த மாடுகள் இல்லை, மரங்கள் இல்லை, இந்த மாடுகள் ஆடுகள் தான் தற்போது அந்த அதுகளை பாவிச்சு கொண்டு இருக்குது. பாருங்க, மற்றது வீடுன்ற பாருங்க, ஒவ்வொரு ஒரு வீடும் அந்த ரோட்டால் போய்க்க அந்த மக்கள் பாவனையற்ற ஒரு பாவிக்கப்படாத ஒரு வீடுகள் தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எல்லாம் நந்திக்கடல் போகிற அந்த அங்கால நந்திக்கடல் இருக்குது. இந்த வயலுக்கு அங்காலையெல்லாம் நந்திக்கடல் தான் இருக்குது. இறுதி யுத்தம் நடைபெற்ற ஒரு பகுதியாக தான் இந்த முள்ளிவாய்க்கால் காணப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு சிறுவர்கள் 2009 காலத்துக்கு முற்பட்ட காலத்திலே பயன்படுத்தப்பட்ட அந்த முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தையை நீங்கள் தற்போது பார்க்குறீங்கள். இது மே 18க்கு நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்விற்கு அந்த கஞ்சியெல்லாம் காய்ச்சி சிரட்டையில் கஞ்சி காய்ச்சி கொடுத்திருக்கணும். அந்த கஞ்சி காய்ச்சின இடத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்கள். ஜொக்குகள் அங்காலையெல்லாம் இருக்குது. இதைத்தான் பார்க்குறீங்க. முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தையை பாருங்கள். பொதுச்சந்தையை பின்னால் நாங்கள் ஒருக்கா போய் பொதுச்சந்தை என்ன மாதிரி இருக்குது அது தொடர்பான காணொலியை பார்வையிடுவோம் பாருங்கள். பின்னால் அப்படியே பெரிய சந்தையாக இருக்குது பாருங்க. பெரிய சந்தையாக இருந்தாலும் தற்போது அந்த பத்தையலாக தான் காணப்படுது. மக்கள் பாவனையற்ற ஒரு பிரதேசமாகவும் ஒரு அந்த பத்தைகள் நிறைந்த ஒரு பிரதேசமாக தான் தற்போது காணப்படுகின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், இதில் பொதுச்சந்தையில் அந்த அந்த பழைய அந்த செல் பீஸுகள் எல்லாம் பட்டிருக்கு பாருங்கள். செல் பீஸுகள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு அந்த சுவரை துளைச்சி துளைச்சி ஒவ்வொரு தூள் அந்த அந்த உடைஞ்சு உடைஞ்சு பாகங்களாக கிடக்கும். அந்த செல் பீஸ் பட்ட பகுதிகளை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. அந்த சுவரை துளையிட்டு இருக்குது பாருங்க. எல்லா பகுதியிலையும் அப்படி துளையிட்ட பகுதிகளாக தான் காணப்படுது. அப்புறம் அங்காலையும் பாருங்க, மற்ற பகுதியிலும் துளையிட்டு அந்த சுவரை பாருங்க, அந்த ஓட்டை ஓட்டையாக கிடக்குது. அந்த ஓட்டை ஓட்டையாக கிடக்குது. அப்படி மேலேயும் அப்படியே எல்லாம் கிடக்குது. மற்ற உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்க. உள்ளுக்கு போனாலும் அது முழுக்க பத்தையலாக தான் காணப்படுது. எல்லா இடமும் அந்த முழுக்க பத்தையலும் ஓடுகள் ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஒரு பத்தையான ஒரு காட்டு பிரதேசம் தான் கூடலாம். இப்போ இஞ்சால பாருங்க, இஞ்சாலே முழுக்க செல்பீஸ் பட்டு பாருங்க. இந்த ஒவ்வொரு ஒரு எத்தனை இடத்துல செல்பீஸுகள் பட்டு இருக்குது பாருங்க. முழுக்க செல்பீஸ் பட்ட பகுதியாக தான் தற்போது காணப்படுகிற இந்த முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தை மக்கள் பாவனையற்ற ஒரு பிரதேசமாகவும் முள்ளுகளை பாருங்க, அந்த முள் குத்துது. எனக்கு அதான் குத்தி இஞ்சால ஒரு மாதிரி வந்துட்டோம். முள் சரியாக குத்துது. அதுக்குள்ள முள் பத்தியாக தான் கிடக்குது. பாவனையற்ற பகுதியாக தானே காணப்படுது. அதால் முள்ளுகளாக தான் காணப்படுகிறது. அந்த 2009 காலப்பகுதி முற்பட்ட காலத்திலே பயன்படுத்தப்பட்ட அந்த முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தையை பார்க்குறீங்க. அங்கால பாருங்க, நெல்லுகள் காய போடுறதுக்காண்டி ஒரு இடம் ஒன்று செய்திருக்கிறான், நெல் காய போடுறதுக்காண்டி. அது தொடர்பான காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டிருப்பீர்கள். பாருங்க, பொதுச்சந்தையை பாருங்க, எப்படி பொதுச்சந்தையாண்டு பெரிய நீளமாக இருக்கின்ற அந்த பொதுச்சந்தையை தான் தற்போது மக்கள் பாவனையற்ற இடமாக காணப்படுது. மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.